ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்க சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல வந்து லெபனானுடைய போராளி குழு வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுவரையும் அனௌன்ஸ் பண்ணாமல் இருந்தாங்க. நேற்றும் சரி இன்னைக்கும் சரி நம்ம மதியானம் வரையும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வராமல் இப்போ வந்திருக்குது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆமாம் நாங்கள் வந்து யுத்த நிறுத்தத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதையும் வந்து அவங்களே வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க எதுவுமே சொல்லாமல் இருந்த நிலையில் அது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ அவங்க அறிவிச்சிருக்காங்க, நாங்கள் இத்தனை நாளில் என்னென்னலாம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதை சொல்லி அதனுடைய விளைவாக இப்போ வந்து என்ன ஆயிருக்காங்க, இஸ்ரேலை இறங்கி வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம அவங்க சொல்றாங்க, ஆயிரத்தி முந்நூறு பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க இஸ்ரேல் ராணுவத்துல இந்த இரண்டு மாசத்துலன்னு சொல்லிட்டு, நாங்க தினமும் இருபத்தி மூணுக்கும் மேற்பட்ட தாக்குதல் பண்ணோம், பேலிஸ்டிக் ஏவுகணை பண்ணியிருந்தோம், கடைசியில் இது இதெல்லாம் பண்ணியிருந்தோம்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே கொடுக்குறாங்க. எங்களுடைய நஸ்ருல்லா அவர்களுடைய இறப்புக்கு நாங்களும் என்ன பண்ணிட்டோம், பழி வாங்கிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல நாங்க இன்னுமே தயாரா இருக்கிறோம். எப்ப வந்து இஸ்ரேல் அவங்க சொன்னதை மீறி வந்து எங்க மக்களுக்கு அச்சுறுத்தலாக நடக்கிறாங்களோ அப்ப நாங்க மறுபடியும் சண்டையை ஆரம்பிப்போம் அப்படிங்கிறதையும் அவங்க ஒரு வார்த்தையாக சொல்லி வச்சிருக்காங்க. அதாவது வந்து இது ஒரு தற்காலிக நிறுத்தம் தான், அதை வந்து இஸ்ரேல் ஃபாலோ பண்ற வரையும் அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க, அப்படி இல்லாட்டினா அவங்களும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத அவங்க சைட்ல இருந்து அவங்க சொல்றாங்க. இதுல வந்து நிறைய பேர் வந்து பார்க்கும்போது என்ன ஒரு செய்தி வந்துட்டு இருக்குதுன்னு பார்த்தா, அங்க வந்து லெபனானுடைய கவர்மெண்ட்டை சேர்ந்த ஒரு ஐயாயிரம் ட்ரூப்ஸ் என்ன பண்றாங்க, கொண்டு போய் எல்லையில நிறுத்தி அங்க இருக்கக்கூடிய போராளிகளை வந்து கலப்புறாங்க. அதனால அந்த போராளிகளை என்ன பண்றாங்கன்னா அவங்கள வந்து ஒரு ஓரம் கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை வந்து சொல்றாங்க. அதை பொறுத்தளவுக்கு பார்த்தா அங்க வந்து ஐயாயிரம் ட்ரூப்ஸை கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படிங்கிறது வந்து இவங்களுடைய அக்ரிமெண்டா இருக்கு, இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் உண்டான அக்ரிமெண்டா இருக்கு. அதனாலதான் நிறுத்தம் வருது. ஆனா என்ன கவனிச்சுக்கணும்னா, இப்ப இந்த பக்கம் லெபனான் அந்த பக்கம் இஸ்ரேல்னா நடுவுல நிறைய இடங்கள் வந்து பார்த்தா காலியா இருக்கு. அங்க வந்து லிட்டானி ரிவர் ஒண்ணு இருந்துட்டு இருக்கு. அந்த ரிவருக்கு பக்கத்தாலதான் யார் இருக்கிறாங்கன்னா பீஸ் கீப்பிங் இருந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துலதான் என்ன பண்ணிட்டாங்க, போராளிகள் வந்துட்டாங்கிறனால இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய போராளிகளை போக சொல்லிட்டு அங்க ட்ரூப்ஸை வந்து, அதாவது லெபனானுடைய ராணுவத்தையே கொண்டு வந்து ஒரு ஐயாயிரம் பேர்த்த நிறுத்தி வைக்கிறாங்க. ஆனா நம்ம கவனிச்சோம்னா அவங்க முன்னாடி இருந்த பீஸ் கீப்பிங்கே ஏழாயிரம் பேர் இருந்தாங்க. அந்த ஏழாயிரம் பேரையும் மீறி தான் லெபனானுடைய போராளி குழு அங்க வந்து சண்டை போட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அதே மாதிரி லெபனானுடைய கவர்மெண்ட்டை சேர்ந்த ஒரு ஐயாயிரம் பேர்த்தெல்லாம் சமாளிக்கிறதுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ஈஸி. அதனால என்னதான் நீங்க ஆளை கொண்டு வந்து நிறுத்தினாலும் சரி, எங்களுக்கு தேவைன்னா நாங்க வருவோம், இவங்களெல்லாம் நாங்க சமாளிச்சு என்ன பண்ணுவோம், உங்களை எதிர்த்து நாங்க சண்டை போடுவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அப்ப லெபனானுடைய போராளிகளுடைய தரப்புல இருந்து இப்ப கிளியர் ஆயிருச்சு. அது இல்லாம மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய வீடுகளை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க. இனி ரெண்டு மாசத்துக்கு எந்த ஒரு சண்டையும் இல்லை, இனி இப்போதைக்கு சண்டை வராதுன்னு சொல்லலாம். ஏன்னா லெபனானை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருந்துட்டு இருக்கு. அவங்க வந்து திருப்பி வந்து சண்டையை ஆரம்பிக்க மாட்டாங்க, இவங்களே சமாளிக்க முடியாம நிறுத்தியிருக்காங்க அப்படிங்கறதுனால இதை அப்படியே கண்டினியூ பண்றதுக்கு தான் இஸ்ரேல் விருப்பப்படுவாங்க. அதனால என்ன இருக்குது, இப்ப பொதுமக்களும் வந்து நம்பிக்கையோட அவங்க வீட்டை நோக்கி போறாங்க.
வீடு இருக்கிறவங்களுக்கு சரி, இல்லாதவங்களுக்கு நம்ம ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. அவங்க நிலைமை ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு வீட்டை கட்டி எழுப்புறதுங்கிறது அவங்களுடைய லைஃப் டைம் உடைய அச்சீவ்மெண்ட்டா இருக்கு. ஆனா நிறைய பேர்த்துடைய வீடுகள் வந்து அங்க இடிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இங்க மக்கள் வந்து ஆரவாரத்தோடும் எதிர்பார்ப்போடும் அவங்களுடைய இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்காங்க. இதெல்லாம் இல்லாம ரொம்ப முக்கியமா இன்னைக்கு அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தா, லெபனானுக்கு வந்து அமெரிக்காவும் பிரான்ஸும் ஃபண்ட் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கும் என்ன பண்றாங்க, அமெரிக்கா கிஃப்ட் கொடுக்குறோம், நாங்க சொன்னோம்னு நீங்க போற நிறுத்திட்டீங்க, அதனால இந்தாங்க கிஃப்ட்னு சொல்லிட்டு இத்தனை இத்தனை மில்லியன் பணம் தரோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அறிவிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, லெபனானுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தா பிரான்ஸும் அமெரிக்காவும் ஆரம்பத்துல இருந்து சொல்றாங்க, உங்களுடைய ஆர்மி வந்து ரொம்ப வீக்கா இருக்கு, அந்த ஆர்மியை கட்டி எழுப்புங்க, அந்த ஆர்மியை நீங்க கட்டி எழுப்பி அங்க இருக்கக்கூடிய போராளிகளை விரட்டிட்டு அந்த ஆர்மியை வச்சு நீங்க என்ன பண்ணணும், அந்த நாட்டை கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிறத லெபனானுடைய கவர்மெண்ட்டுக்கு தொடர்ந்து வந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்ப அவங்கள வலுவாக்கணும்னா அவங்களுக்கு காசு தேவைப்படும். அந்த ஃபண்டை தான் என்ன பண்றாங்க, பிரான்ஸும் அமெரிக்காவும் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க பிளான் என்னன்னு பார்த்தா, மறைமுகமாக வந்து அவங்க சொல்றது, அங்க இருக்கக்கூடிய போராளிகளோடு நீங்க கவர்மெண்டே என்ன பண்ணணும், லெபனானுடைய கவர்மெண்டே சண்டை போடணும், அதுக்கு நாங்க உங்களை வலுவாக்குறோம், நீங்க இப்போதைக்கு டம்மி பீஸா தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு தேவையான ஆயுதம், பயிற்சி, எல்லா விஷயத்துக்கும் அந்த டைம், பணம் எல்லாமே நாங்க தரோம்னு சொல்லிட்டு இப்ப இன்னொரு பக்கம் வந்து லெபனானுடைய கவர்மெண்ட்டுக்கு நிறைய உதவிகள் போயிட்டு இருக்கு. இது வந்து எப்படி வந்து நம்ம வந்து எஜிப்ட்ல, ஜோர்டான்ல எல்லாம் இவங்க கைக்குள்ள போட்டுக்கிட்டாங்களோ அந்த மாதிரி செய்யக்கூடிய காரியமாக அமெரிக்காவும் பிரான்ஸும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ஒரு வேலையை இப்போ ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதே நேரத்துல மறுபக்கம் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், சிரியாவிலையும் வந்து என்ன ஆரம்பிச்சிட்டாங்க, அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு இருக்கும். அதனுடைய அதிகப்படியான தகவலா இப்ப என்ன வந்திருக்குன்னு பார்க்கும்போது, துருக்கி இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்க சிரியால இருக்கக்கூடிய ரிபல்ஸ் கூட சேர்ந்து சிரியாவுடைய கவர்மெண்ட்டுக்கே எதிர்த்து அப்போசிஷனா வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பல பகுதிக்குள்ள உள்ள நுழைஞ்சிருக்காங்க, கைப்பற்ற மாதிரியான காட்சிகள்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. நிறைய வீடியோக்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. நிறைய குரூப்ஸ் இருக்காங்க. பார்த்தாவே நமக்கே வந்து குழப்பமா இருக்கும். பல குரூப்ஸ் அங்க இருக்காங்க. ஒரு எட்டு பேர் ஒன்பது பேர்லாம் வந்து நிறைய லிஸ்ட் லிஸ்ட்லாம் போட்டு இவங்க சண்டை போடுறாங்க, அவங்க சண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரே பேஸ் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இஸ்ரேலுக்கு இப்ப சிரியாவில இருந்து லெபனானுக்குள்ள எந்த பொருளும் போயிடக்கூடாது, அதை போகக்கூடாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், சிரியால இருந்து வரக்கூடிய வழியை தான் முடக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, லெபனான்ல நிறுத்திட்டோம், இப்ப இவங்களை விட்டுறலாம். விட்டுட்டு அப்படியே சிரியாக்குள்ள என்ன பண்ணும், அங்க இருக்கக்கூடிய எந்த இடத்துல பொருள் வந்து சேருதோ, அதாவது ஈரான்ல இருந்து என்ன பண்ணும்னா டமாஸ்கஸ்க்கு நேரடியாக பொருள் வராது, ஆயுதங்கள்லாம் அது வந்து அப்படியே சுத்தி என்ன பண்ணுவாங்கன்னா சிரியாக்குள்ளேயே வேற ஒரு இடத்துக்கு போய் அந்த இடத்துல இருந்து இந்த பக்கம் வந்து அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, மறைமுகமா கொண்டு வருவாங்க. நேரடியா கொண்டு வந்தா அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு எந்த ஏரியால வராங்களோ அங்கதான் குர்தீஸ் இருக்கக்கூடிய ஏரியாவா இருக்கு. அந்த இட்லி பகுதி, இன்னும் சில ஏரியாலாம் அங்க இருக்கு. அந்த ஏரியாவில என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்களை தூண்டி விட்டு அவங்க கூட துருக்கியும் சேர்ந்துக்கிறாங்க. இப்ப அதுதான் பிரச்சனை. இந்த துருக்கியுடைய எர்டோகன் அவர்கள் பார்த்தா அவங்க படை வந்து அங்க இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்களோடு சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய சிரியாவுடைய கவர்மெண்ட்டுக்கு அப்போசிஷனாவே அவங்க இப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்க, நிறைய ஏரியாக்குள்ள போய் நிறைய வேன் வேனா என்ன பண்றாங்க, கிளர்ச்சியாளர்கள்லாம் போறாங்க. போய் பல இடங்களை வந்து என்ன பண்றாங்க, பிடிக்க போறாங்க. அதனால என்ன பண்றாங்க, ரஷ்யாவை சேர்ந்தவர்களும் ரஷ்யாவுடைய படையில இருக்கக்கூடியவர்களும் சரி, ஈரானுடைய படையில இருக்கிறவங்களும் சரி, அங்க வந்து சிரியால வந்து இருந்துட்டு இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, சிரியாவுக்கு ஹெல்ப் பண்ணி இவங்கள்ட்ட இப்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்ப அதுதான் பிரச்சனை. ஈரான் இருந்து எதுவும் வந்து சிரியாவுக்கு வந்து சேர்ந்து சிரியாவுல இருந்து லெபனானுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக சிரியாவுடைய அந்த பகுதிகள் எந்த இடத்துல பொருள் எல்லாம் வந்து சேருதோ அந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்க, துருக்கியுடைய படைகளும் அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஆதரவாளர்களும் சேர்ந்து இப்ப சண்டையை வந்து ஆரம்பிச்சு நிறைய வந்து இடங்களை எல்லாம் கூட வந்து புடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. திடீர்னு பிளான போட்டு உள்ளக்குள்ள நுழைஞ்சிட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆகும்னா ஈரானால லெபனானை வலுப்படுத்த முடியாம போயிரும். இந்த ரெண்டு மாசங்கிறது கேப் தான். அந்த கேப்ல என்ன பண்ணிடணும்னா மறுபடியும் லெபனான ஈரான் வந்து பொருள் எல்லாம் கொடுத்து வலுப்படுத்தணும்னு ஆசைப்படும். ஆனா அந்த சமயத்துல இப்படி பண்றதுனால ஈரானுக்கும் லெபனானுக்கும் நடுவுல வந்து கனெக்ஷன் கட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் வீக் ஆயிருவாங்க அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்கு. இப்ப அங்கதான் நிறைய வேலைகள் போயிட்டு இருக்கு. ஆரம்ப கட்டமாக வந்து எதுவுமே வந்து ஒரு தெளிவான ரிசல்ட் வராட்டினாலும் போக போக என்ன பண்றாங்க அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அங்க இருக்கக்கூடிய ரஷ்யாவும் ஈரானும் ஹெல்ப் பண்ணா மட்டும்தான் சிரியா இந்த பிரச்சனையில இருந்து வந்து வெளியே வர முடியும். அதனால அந்த பக்கம் ஒரே பரபரப்பா இருந்துட்டு இருக்கு. அப்படியே நம்ம காசாக்குள்ள வந்துட்டோம்னா எந்த நிலைமையும் ஓயவே இல்லை. தொடர்ந்து காசால சண்டை தான். இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய போராளி குழு பைத்துலாஹியா பகுதியில மூன்று மெர்கவாக்களை வந்து அடிச்சிருக்காங்க. அது இல்லாம என்ன பண்ணிருக்காங்கன்னா பைத்துலாஹியாலேயே வந்து ஃபைபா பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய தவான் வடமேற்கு பகுதியில என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ள ஒளிந்திருந்த இஸ்ரேல் ராணுவத்தை அவங்க அங்கதான் வந்து டேரா போட்டு தங்கிட்டு இருந்திருக்காங்க ஒரு பத்து பேரு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஜன்னல் மாதிரி வெட்டிட்டு அந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க துப்பாக்கியில வச்சுட்டு. அதை இவங்க கவனிச்சு என்ன பண்ணிருக்காங்க, அந்த பத்து பேர்த்தையும் அந்த வீட்டுக்குள்ளேயே வச்சு அழிச்சிருக்காங்க. இது அந்த இடத்துல ஒரு பகுதி மட்டும் இல்ல, ரெண்டு பகுதியில இன்னைக்கு இரண்டு வீட்டுக்குள்ள இரண்டு படைகளை வந்து அழிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது பேராவது அதுல இறந்திருக்கலாம். அது இல்லாம நம்ம முதல் சொன்ன மாதிரி மெர்குவாக்களை வந்து என்ன பண்ணிருந்தாங்க, மூன்று அங்க தாக்கி இருந்தாங்க பேத்துலாகியா பகுதி. அது இல்லாம அப்படியே வந்தா நஹரியா பகுதியில ஒரு மெர்கவாக்களை வந்து அழிச்சிருக்காங்க. அது இல்லாம துப்பாக்கி சூட்ல இரண்டு பேர்த்த வந்து எலிமினேட் பண்ணிருக்காங்க. அப்ப மொத்தமா வந்து எப்படியும் ஒரு நாற்பது பேராவது வந்து இறந்திருப்பாங்க. இதனாலதான் நேத்தே சமாளிக்க முடியாம என்ன பண்ணிருந்தாங்கன்னா ரோபோட்களை எல்லாம் வந்து இறக்கி வச்சு ரோபோட்டை வச்செல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இஸ்ரேல் ராணுவம் வந்து சண்டை போட்டு இருந்தாங்க. என்னதான் ரோபோட்டை வச்சு சண்டை போட்டாலும் சரி, அங்க படைகள் இருக்கிறனால படைகள் எங்க இருக்காங்கிறத கவனிச்சுட்டு போராளிகள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா படைகளை நோக்கி வந்து தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. இப்ப பைத்துலாகியால எல்லாம் பார்த்தா உச்சக்கட்ட தாக்குதலாக அங்க இருந்து கொண்டிருக்குது. லெபனான் விஷயம் ஒரு மாதிரி ஓய்ந்தாலும் சரி, காசாவுடைய விஷயம் இன்னும் ஓயவே இல்லை. அதே மாதிரிதான் வந்து சண்டை போய் கொண்டிருக்குது. இன்னும் மேலதிகமான தகவல் வந்தா நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
நாளைக்கு ஓடு.